Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
சார் என்ன சார், வல்ல ரெண்டு முக்கியமான உலக தலைவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாம் போயிட்டு வந்தவர் நம்முடைய இந்திய பிரதமர்.
யார்? ட்ரம்ப்பும் trump putin யார்?
இல்ல, நம்ம இந்திய பிரதமர் modi சார்.
இவர் மோடிஜியா?
அவருக்கு ஏதோ ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிற ஒரு நாட்டுக்கெல்லாம் போய் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டார் சார். அந்த லாங்குவேஜே என்ன லாங்குவேஜ்னு இப்போ வரையும் தெரியாது. அப்போ ஒரு உலக தலைவர் தான் இவர், ஒரு உலக தலைவர். புதின்னு கேட்க வேணாம், ட்ரம்ப்பையே கண்ணில் விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஜெலன்ஸ்கியை அடிச்சு மிரட்டி இருக்காரு. வார்னர் படையெல்லாம் வச்சிருக்காருல்ல மற்ற நாடுகளுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு, இராணுவ படை. இவ்வளோ பெரிய ஆள் அவர். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிட்டு உங்களுக்கு நான் என்ன உதவி வேணாலும் செய்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அப்படிதானே பத்திரிகையில் வருது. நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுங்கிறதே வேற லெவல்னு ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. இது எப்படி சார் பெருமை தானே, இந்தியாவுக்கே பெருமை தானே ரஷ்ய அதிபர் வந்து மோடிட்ட கை குலுக்கி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரஷ்யா வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய நட்பு நாடு, ரைட்டா?
ஆமா,
இன்னைக்கு நேரத்தில் நம்ம சுதந்திரம் வாங்கிய காலத்துலேருந்து ஒரு நட்பு உறவோடு போனார்.
நே நேரு நேரு காலத்துல இருந்து.
யூஎஸ்எஸ்ஆராக இருக்கும்போது கூட அப்படியே போனாங்க. அதுக்கப்புறம் நமக்கு பல டெக்னாலஜி, சோவியத் யூனியன் அதாவது அது இருக்கும்போதே யூஎஸ்எஸ்ஆர்
ஓ, நீங்க சோவியத் உடையிறதுக்கு முன்னாடி சொல்றீங்க. அப்ப இருந்த ம் உடைஞ்சதுக்கு அப்புறமே ஃப்ரெண்ட்லி தான் நம்ம.
எப்போவுமே நம்ம ரஷ்ய மக்களோட இது ஒரு நட்புறவோடு இருக்க ஒரு வல்லரசு. அமெரிக்காவோட நமக்கு ரஷ்யா தான் ரொம்ப க்ளோஸ். நம்மளை வளர்த்து விட்டது ரஷ்யா தான் இந்த அளவுக்கு. ஸ்பேஸ் சயின்ஸில் அதில் இதில் எல்லாமே ரஷ்யா தான் இருந்துச்சு. ஏன்னா நேரு காலத்தில் அப்புறம் இந்தியா இந்திரா காந்தி ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க.
ஆமா ஆமா
அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அமெரிக்கா கொள்ளையர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறான்னு சொல்லி. அன்றைக்கெல்லாம் டாலர் வேல்யூ நம்ம காசுக்கு ரெண்டு ரூபா தான் இருந்துச்சு. நம்ம ஒரு ரூபாய்க்கு அவன் ரெண்டு ரூபா. அது மோடிஜியோடைய, ஏன்னா சர்வதேச தலைவர்கள் உருவாகும் போது அது ரேட்டு ஏறத்தான் செய்யும். ஸோ இப்படி இருந்தது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் ரஷ்யாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு உதவியும் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, சில கஷ்டப்படுற வீட்டு வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணன் இப்போ அஞ்சு பிள்ளைங்க இருக்கும் அந்த காலத்தில். அண்ணன் தம்பி இருப்பான். ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு பதினஞ்சு வயசு இருக்கும், ஒருத்தனுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும், ஒருத்தனுக்கு எட்டு வயசு இருக்கும், பொம்பளை பிள்ளைக்கு ப ஏழு வயசு, இப்படி வரிசையாக இருக்கும்ல அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது அண்ணன் சட்டையை தான் தம்பி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் தம்பி கொஞ்ச நாள் போட்டு அவனுக்கு பத்தாம போயிடும்.
புக்கே அப்படிதானே, அவன் புக்கு தானே, அவன் புக்கு மூணாம் கிளாஸ் புக்கு தான்.
ஆமாம், அவன் எட்டாம் கிளாஸ் புக்கை இவன் மூணாம் கிளாஸுக்கு கொடுப்பான். அப்படியே மாற்றி மாற்றி கொடுப்பான். இல்லை, இந்த மாதிரி தான் ரஷ்யா என்ன பண்ணுச்சுன்னா கா காங்கிரஸ் காலத்தில் பழைய நீர்மூழ்கி கப்பல்லாம் ஓட்டுவாங்க. அவங்க ஒரு பத்து இருபது வருஷம் ஓட்டிட்டு ஒரு ரேட்டை போட்டு இவங்களுக்கு விற்றுருவாங்க. ஏதோ ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு, கடனாக கூட கொடுங்க. அந்த பழைய பொருளாக விற்றுரு, பழைய ஹெலிகாப்டரு, பழைய ஃப்ளைட்டு, இதெல்லாம் நமக்கு தள்ளி விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ நீங்கள் காங்கிரஸ் காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பல இடத்துல பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கியது, ஹெலிகாப்டர் மலையில் மோதி நொறுங்கிறது, பைலட் தப்பினார் அப்படிலாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யாவில் வாங்கினதாக இருக்கும்.
அது எங்கிட்ட மலையில் மோதி உடஞ்சி போயிடும். பறக்கும் போதே இவங்களா போல்ட்டை டைட்டு வச்சு வெல்டு வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஐம்பது வருஷம் ஓட்டுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சி எழுபதில் வாங்கினதாக இருக்கும், ரெண்டாயிரம் வரைக்கும் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த கர்மாந்திரம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்குறது இல்லை. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து இது ஒரு வகையில் பாராட்டலாம். என்னென்னா, காங்கிரஸ்காரன் ப எதுக்காக bjp ஆட்சிக்கு வந்தாங்கனால எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ்காரன் பண்ண அட்டா அடாவடினாலையும் அக்கிரமத்தினாலையும் அவன் பண்ண டுபாக்கூர் வேலைனால தான் இவங்க வந்தாங்க. இவங்க நம்மளை வந்து மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. ரைட்டா? இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்படி விற்றுக்கிட்டே இருந்தது. இப்போ தான் புதுசாக வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் வீட்டில் வசதி வந்துருச்சுன்னா எனக்கு புது சட்டை எடுத்து கொடு, யூனிஃபார்ம் எடுத்து கொடுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம நாடு வந்து பொருளாதாரத்தில் இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர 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 இப்போ புது பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா? புது பொருள் வாங்குற நேரத்தில் என்னன்னா, இவங்க காசு புழங்குதுன்னு அமெரிக்கா பார்க்குறான். என்னது அவன்கிட்ட புதுசு வாங்குறியா, தொலைச்சி போடுவனே அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை வச்சு மிரட்டுறது, இவனை வச்சு மிரட்டுறது, மிரட்டும் போது சரி அவனுக்கு கொஞ்சம் மாமூல் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ போன டைம் ஜி போனார், trump க்கு முன்னாடி பைடன் இருக்கும்போது பைடன் லைட்டாக மிரட்டினா உடனே என்ன
நெக்லஸ்லாம் கொடுத்தாரு ஏதோ ஒரு அவங்க மனைவிக்கு நெக்
மனைவி நெக்லஸ்ஸு, ம மனைவி இந்த சங்கிகள்லாம் சொல்ல பார்த்து பார்த்து பரிமாறினார். அந்த கிழவி கண்ணே தெரியாதுன்றது இவங்க சங்கிகளுக்கு தெரியாது. அப்படி போய் ஏர் பஸ் சொன்னா அவர் எங்கெங்கே அது கண்ணே தெரியாங்க வயசான காலத்தில்.
இல்லை உபசரிச்சிருப்பாங்க, அதை சொல்லியிருப்பாங்க.
அது வராதுங்க. விருந்துக்கு வந்து மனைவியெல்லாம் கூப்பிட்டு வர மாட்டாங்க. அது வந்து செஃப் இருப்பான், அவன் தாங்க போடுவான் சோறு. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு என் வீட்டுக்கு வர, நம்ம ஊருக்குள்ளேயா மதுரைக்கா விருந்துக்கு வராங்க, அந்த பார்த்து வைங்க கொஞ்சம் கறியை தள்ளி விடுங்க அப்படின்றதுக்கு
அத்தாச்சி பார்த்து வைங்க, அத்தாச்சி ஆ சாப்பிடுங்க மதினி அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரிலாம் அங்கே இருக்காது. அந்த கிளவி போய் ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இங்கே இங்கே சாப்பிட்டுட்டு. இந்த சங்கிகள் ஒன்றும் தெரியாத சங்கிகள் பில்டப் பில்டப் கொடுப்பான். பைடன் மனைவி பார்த்து பார்த்து பரிமாறினார், அவருக்கு வைர நெக்லஸ். அது கிளவி வைர நெக்லஸ் போட்டு எங்கே போகும்? இதெல்லாம் பில்டப்பு பீலா தான். புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு அன்பின் வடிவம்.
அன்பு வடிவன் பாகிஸ்தானில் போய் சேலை கொடுத்துட்டு வந்தார் நவாஸ் ஷரீப் பொண்டாட்டிக்கு.
நீங்க ஆமா ஆமா, அதான் அன்பு.
என்னாச்சா போட்டு அடித்து தாளித்து இப்போ பத்து பேரை அனுப்பி விட்டு காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி modi யோட செயல்பாடுகள் எல்லாமே அவர் சர்வதேச செயல்பாடு, அதை விட்டுருங்க, அதை அடுத்து போவோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு விஷயத்தை உடச்சிருக்காங்க. என்ன முதல் விஷயம், நீங்கள் அக்ரிமெண்ட்டை பற்றி கேட்டீங்க. அக்ரிமெண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியன் ஓஷன், இந்திய பெருங்கடலில் நம்ம ஃப்ரீயாக மூவ் பண்ணுற மாதிரி. ரஷ்யாவுக்கு இந்திய பெருங்கடலுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்திய பெருங்கடலில் வேறு யாரும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒன்று. ஏன்னா அந்த பக்கம் தான் ஆஃப்ரிக்கா இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, இது ஏமன் ஓமன்லாம் அங்கே தான் இருக்குது, இந்திய பெருங்கடல் ஒட்டி தான் இருக்குது. சரியா? அதில் சில ஸ்ட்ராட்டஜிக்கல் இது பண்ணிருக்காங்க. அப்புறம் சில பழைய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. பழைய ஐட்டம் நம்மகிட்ட இருக்க அவங்ககிட்ட வாங்கினது ஸ்பேர் பார்ட்ஸு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பேசுகிற போக ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கார் trump, இது யார், putin. எப்படின்னா, trump கொடுத்த நெருக்கடி, டார்ச்சரு, ஜிக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அழுத்தம், பாகிஸ்தானோட அமெரிக்கா நெருங்குறது, ஷாபாஸ் ஷரீஃபை கைப்பிள்ளை ஆக்குனது, ஷாபாஸ் ஷரீஃபை கைப்பிள்ளை ஆக்குனது மட்டும் இல்லாமல் இராணுவத்தை தெரில, இம்ரான் கானை காலி பண்ணி எல்லாமே ஆளை பூரா நான் காலி பண்ணுறேன், நீ வந்து இந்தியா மட்டும் குடைச்சல் கொடுன்ற மாதிரி போகும்போது புத்தின் இந்த பக்கமாக வந்து இந்தியாவோட டைப் போடுறாரு.
ஆமாம், இம்ரான் கானை என்ன பண்ணானே தெரியல.
அது ஒரு மேட். அதுக்கு வந்து ஜி வந்து அதுக்கு இப்போ வழி போனது ஜெய்சங்கர். உங்களுக்கு என்ன மாமூல் நாங்கள் கொடுத்துட்றோம், அமெரிக்கா கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பண்ணீங்க, நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவன் ஐம்பது பர்சன்ட் வரி போட்டது நல்லது. இல்லைன்னா அவன் வந்து உங்கள்கிட்ட என்ன வாங்காத நொன்ன வாங்காதன்னுவான். நம்ம தனியாக போட்டுக்கலாம் தலைவா, நீங்கள் வந்துட்டு மட்டும் போங்க, ஒரு மிரட்டலை கொடுங்க. இப்போ சைனா, ரஷ்யா, இந்தியா மூணு ஒன்றா இருக்குது அப்படிங்கும்போது அவங்க பயப்படுவாங்க, இறங்கி வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதான் இந்த கூட்டம் வந்ததே. புத்தினும் புத்தின் வந்தது புத்தினுக்கும் ப்ளஸ், இந்தியாவும் எங்களோட இருக்குது, சைனா மட்டும் கிடையாது, வாங்க வாங்க நாங்கள் விற்போம், நீ என்ன பண்ணிடுவ, இந்தியா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி புத்தின் காட்டுவார்.
அப்போ கச்சா எண்ணெயெல்லாம் தொடர்ந்து வாங்கலாம்.
புத்தின் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார், நீ ஒழுங்காக இல்லை அப்படின்னா நான் உனக்கு மாமூல் கொடுக்க மாட்டேன், அப்புறம் அவன்கிட்ட ஃபுல் டீலிங் வச்சிருவேன். நூறு பில்லியன் டாலருக்கு பிஸ்னஸ் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. யார்? புத்தின்.
நூறு பில்லியன் டாலர்.
பில்லியன் டாலர். அப்போ ஷாக் ஆயிரும் அமெரிக்கா. ஐம்பது பர்சன்ட் ஏற்றுனா அவங்களோட போய் சேர்ந்துட்டானே அப்படின்ற மாதிரியான ஒரு இதை ஏற்படுத்துறது ஒரு இது நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. ஒரு பெரிய சக்ஸஸ் தான் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சக்ஸஸ்ஸு, புத்தினுக்கு சக்ஸஸ்ஸு. கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, நம்ம வந்து ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் இந்திய தேவைக்கான கச்சா எண்ணெய் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் புத்தின்ட்ட வாங்கிட்டு இருந்தோம், மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ நம்ம எவ்வளோ வாங்குறோம்னா முப்பத்தெட்டு பர்சன்ட் வாங்கிட்டு இருக்கோம். அதை குறைக்கணும்னு சொல்லி trump சொன்னால் சரி அப்போ இதை குறை அப்படின்னா டாரிஃபை குறைக்கலை, நாங்கள் வாங்குவோம், எங்கள் பிஸ்னஸ் நாங்கள் வாங்குவோம், நீ என்ன சொல்கிறதுன்ற மாதிரி இந்தியா ஒரு முடிவு எடுத்துச்சு. இப்போ புத்தினும் வந்துட்டு போயிட்டார். trump modi யும் ஃப்ரெண்டுன்னாங்க, இப்போ புத்தினும் modi யும் ஃப்ரெண்டுன்னாங்க. trump இப்போ காண்டில் இருக்கார், ரொம்ப ஆளை காணோம், உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரில, ஒரு வாரமாக எந்த பே பேச்சையும் காணோம்.
ஆனால் modi ட்ரம்ப்பையும் பகைச்சிக்க மாட்டார்ல?
இறங்கி வந்தால் இறங்கி தான் இவர் இறங்கி போயிட்டார். பட் ஆனால் modi யை வந்து மிரட்டிக்கிட்டே இருக்கான், சுற்றி போ சுற்றி போக்கிலே மாட்டிடுறேன். ஆமாம், அதனால் என்னென்னா இந்த பக்கமாக. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிஸ்னஸை வந்து ஒரு ஓரளவுக்கு இது இந்தியாவுக்கு ப்ளஸ் தான். trump நம்மளை ம பாகிஸ்தானை வச்சு நம்மளை மிரட்டினா நம்ம ரஷ்யாவை வச்சு trump ஐ மிரட்டுறோம், புரியுதா? இது ஓகே. ஆனால் இந்த சங்கிகள் விட்ட பீலா பில்டப்லாம் இதெல்லாம் நாசப்படுத்தி விட்டு போயிட்டார் trump. சரி, புத்தின் ஒரு அருமையான ஒரு செய்கையை செஞ்சுருக்காரு.
புதினா
அவருக்கு தெரியாது பாவம். இந்த இந்தியாவுடைய பத்திரிகையில் என்ன பண்ணிக்காங்க, எல்லாம் இந்த இவன் இருக்கான ஆர்னு ஆர்டிவி எல்லாருமே புத்தின்ட்ட பேட்டி கேட்பாங்க. அது நம்ம சேனலில் இருக்கப்போ நமக்கு தெரியும்.
எல்லாருக்குமே நம்ம அனுப்பிடுவோம், மெயில் அனுப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு. கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ பெரிய தலைவர்கள்லாம் அனுப்புவோம். அது மாதிரி சர்வதேச தலைவர்கள்லாம் அனுப்புவோம். அப்படி அனுப்பி தான் நான்லாம் வந்து வடக்கு மாகாண முதலமைச்சர் ரணில்லாம் பேட்டி எடுத்தது. மெயில் அனுப்பிடுவோம், எனக்கு ஒரு பேட்டி கொடுங்க பேட்டி கொடுங்கன்னு. அதே மாதிரி பாகிஸ்தான் போகிறதுக்காக நான்லாம் அப்ளை பண்ணி வச்சேன். அப்போ தான் இதில் எடிட்டராக இருக்கும்போது. ஆனால் அவங்க விசா கொடுக்கல எலெக்ஷனுக்கு. மலேசியா எலெக்ஷன் போயிட்டு வந்தேன், ஸ்ரீலங்கா எலெக்ஷன் போயிட்டு வந்தேன். அதெல்லாம் மெயில் போட்டு வைக்கிறது தான். அதே மாதிரி புத்தின்ட்ட இப்போ பேட்டி கேட்டு பலரும் மெயில் போட்டு வச்சிருக்கல. இந்தியா டுடேக்கு புத்தின் கொடுத்துட்டாரு. அர்ணாப் கோஸ்வாமிக்கு சொல்ல, ஏன்னா அவன் ஒரு கேடு கேட்ட கேவலமானவன்றது அவங்க உளவுத்துறை சொல்லியிருப்பாங்க. அவன் டுபா கொடுங்க அவனுக்கு கொடுத்துறாங்கன்னு. ரைட்டு, அவனை கட்டி விட்டாங்க. வேறு யாரும் கொடுக்கல, இந்தியா டுடேல கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு லேடிஸ் வந்து கால் மேலே கால் போட்டு வேணா பெரிய புடுங்கிரி போடுற மாதிரி. ஒரு பிரசிடெண்ட் உட்காந்துருக்காரு, அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எத்தனை வருஷம் அனுபவம் தெரியுமா? இவளுக்கு என்னமோ பெரிய மண்ணாங்கட்டி மாதிரி கால் மேலே கால் கால் மேலே கால் போட்டு உட்காரதுன்றது வேறு. அப்படி இப்படி வச்சு காலை இப்படி வச்சு எடுத்தாளுங்க. அகாவலிங்க ரெண்டு பேருமே எடுத்தாளுங்க பேட்டி. பேட்டி எடுத்ததில் புட்டின் ஒன்று உடச்சி விட்டு போயிட்டாப்புல. என்னன்னா, சைனாவில் சங்கியில் ஒன்று பரப்பி விட்டான், modi யை கொல்வதற்கு திட்டம் போட்டாங்கன்னா.
சீனால
சீனாவுக்கு modi போயிருந்தப்போ திட்டம் போடுறத இதை வந்து புட்டின் கண்டுபிடிச்சி என் காரில் வந்துருங்கன்னு ஏற்றிட்டாரான்
யார? மோ modi ஆ
modi யை இப்படின்னு ஒன்றை கிளப்பி விட்டாங்க. அப்போ நான் அதை நார் நாராக கிழிச்சிருந்தேன். யோ என்னோட இதை பத சைனாக்குள்ளேயே எவனுமே நுழைய முடியாது. சைனாக்குள்ளே நுழைஞ்சு சைனாக்குள்ளே நுழைஞ்சு சைனாவில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை போடுற அளவுக்கு சைனா வீக் கிடையாது, உன்னை முடிச்சு கட்டிடுவான். அப்படிப்பட்ட நாட்டில் போய் modi யை ஏன் கொல்றான்? modi யை கொல்றதுக்கு சைனா வரைக்கும் எதுக்கு போகணும்? தீவு நாடுகள்லாம் போகும்போது அங்கேயே முடிச்சிருக்கலாமே, ஏன்டா இப்படி பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவோம். இந்த இதில் சில சங்கிகள்லாம் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரிலாம் பேசுவான். modi உயிருக்கு ஆபத்து, கண்டுபிடித்த putin, காப்பாற்றிய putin அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை புத்தின் இப்போ உடச்சி விட்டு போயிட்டார். நம்ம என்ன அன்னைக்கு போட்டோமோ அதை புட்டின் இன்னைக்கு உடச்சி விட்டு போயிருக்கு. ஏ அங்கே நீங்கள் வந்தீங்களே, உங்கள் காரில் எதுக்காக ஏற்றுனீங்க? அடப்போமா நீ வேற, நின்றுக்கிட்டு இருந்தார் வாங்கன்னு வந்துட்டார், முடிஞ்சா. நின்றுட்டு இருந்தார் வாங்க நம்ம காரில் போகலான்னு, வாங்க போகலான்னு வந்துட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லையே. இல்லை அவர் உயிரை அதெல்லாம் ஒன்று நின்றுட்டு இருந்தார், கூப்பிட்டேன் வந்தார். எத்தனாடா போட்டு ராத்திரி பூரா ஓட்டிகிட்டு இருந்தேன்னு கேவலப்படுத்தி விட்டார் புட்டின். கேஷுவலாக மோடிஜியை சரிச்சு விட்டார், சங்கிகளை ஷா ஷானி அடி அடிச்சு விட்டார். நீங்களாம் என்னடா பில்டப் கொடுத்தீங்க? நம்ம ஆனால் நம்ம மட்டும்தான் போட்டேன், என்னோடய சேனல் ஃபஸ்ட் லைனில் மட்டும்தான் போட்டேன். இவங்களாம் கிளப்பி விட்றாங்க இதை. மோடியெல்லாம் எவனும் கொல்றதுக்கு தயாராக இல்லை, மோடியெல்லாம் எவனும் கொல்ல மாட்டான். அதுவும் சைனாவில் போய் ம இதை கூட பிடுங்க முடியாது, புல்லை கூட பிடுங்க முடியாது.
அப்படின்னு. அதை இன்னைக்கு புத்தினே வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காருன்றது நமக்கு ஒரு சந்தோஷம். எப்படி வந்து modi யை போட்டு உடச்சி விட்டு போயிட்டார். இதான் இந்த கர்மத்தை தானடா இந்தியன் மீடியாவில் கோடி மீடியாலாம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி போட்டு விட்டு போயிட்டாப்புல. இது நடந்திருக்கு. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. புத்தின் கிளம்பி போயிட்டார். இன்னொரு சவாலை விட்டுருக்கார் modi யை. அதாவது என் தலைவனை அடரா பார்ப்போன்ற மாதிரி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு யூரோப்பியன் யூனியனை வார்ன் பண்ணியிருக்காரு புத்தின். பேச்சுவார்த்தை நடத்த கூட எவனும் உயிரோடு இருக்க மாட்டேங்கன்றார். இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினது இல்லை, இங்கே வந்து தான் பயன்படுத்தியிருக்காரு. அப்படிங்கும்போது இப்போ அவங்க ஜி மேலே கடுப்பாவாங்க, காண்டாவாங்க. அப்போ ஜி ஆட்டோமேட்டிக்காக புத்தினை விட்டு பிரிய முடியாதுன்ற மாதிரியான ஒரு பிட்டை போட்டு விட்டு போயிருக்காங்க. எல்லாம் வந்து
என்னை நம்பி தான் இருக்கணும், ரஷ்யாவை நம்பி தான் நீ இருக்கணுங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காரு.
இரு, என் கூட இரு, முழுமையாயிரு, பாதி பாதி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போய்ட்டு
ஸோ இதனால அமெரிக்காவோட நட்பு பெரிய லெவலில் பாதிக்காது. அதெல்லாம் பெருசாக
இல்லை, மாமூல் அவனும் கேட்பான். ஜி மாமூல் கொடுக்க தயாராக இருக்கார், ஆனால் அந்த டேக்ஸை போட்டு எங்களை ஒழிச்சு கட்டுறது தான் ஏற்றுக்க முடியலன்றார். அது ஜெய்சங்கர் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி போயிட்டு இருக்காப்புல. அதனால இப்போ விரைவில் அவனும் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு வந்து நிற்பான். அது நம்ம ஏற்கனவே trump வந்து வரும் கொஞ்ச நாளில்.
modi இது trump
அதுக்கான ப்ரெஷர் தான் இது. ஓகே, நல்ல விஷயந்தான்.
ஃபுல்லாக ரஷ்யா பக்கம் நான் நிற்கிறேன்னு ஒரு சைன் காமிக்கிறாரு modi.
ஃபுல்லாக ரஷ்யா பக்கம் நிற்கிறேன்னு காமிக்கவே முடியாது.
காமிக்க முடியாது.
நான் ரஷ்யாவோடய ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறது.
பார்த்துக்கோ, நாங்கள் ஒன்றும் பயப்படல.
இந்த காலேஜ் பிள்ளைங்கள்லாம் என்ன படிக்கும் போது என்ன பண்ணுன்னா, ஒருத்தன் எவனாச்சும் லவ் பண்ணிக்கிட்டு அந்த பிள்ளைய சுற்றிட்டே இருப்பான். அது என்னன்னு சில நேரம் இவனை எதாவது பிடிக்கலன்னா இவனை வெறுப்பேற்றுறதுக்காக இன்னொரு பையன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும் இவன் முன்னாடியே. அப்போ இவன் காண்டாவான். புரியுதா அவனுக்கு? அது கேஷுவலாக பார்த்துருப்பீங்க நீங்கள் கல்லூரி காலங்களில். அந்த மாதிரி தான் இது. ஆனால் அந்த பிள்ளை அவனை தான் லவ் பண்ணும்.
ம் வெறுப்பேற்றுறதுக்கு இவன்கிட்ட பேசுறது.
ஆனால் அவனை வெறுப்பேற்றுறதுக்காக இன்னொருத்தன்ட்ட பேசுறது, இன்னும் ரெண்டு பையன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது இவன் இன்னும் கொஞ்சம் காண்டாகி கடுப்பாயிடுவான். அந்த மாதிரி தான் trump வந்து மோ ட்ரம்ப்போட தான் modi நெருக்கம்தான். இருந்தாலும் கடுப்பு ஏற்றுறதுக்காக புத்தினை கூப்பிட்டு விருந்து இருந்து வச்சு பில்டப் கொடுக்கும்போது அவன் இன்னும் காண்டாவான். அப்போ ரேட்டை குறை, இல்லைன்னா இவனோட போயிடுவேன் அப்படிங்கும்போது சரின்னு அவன் இறங்கி வருவான் கொஞ்சம்.
பார்ப்போம் என்ன நடக்குது சர்வதேச அளவில், இதை எப்படி நகர்த்த போகிறாங்க, இது நம்ம இந்திய நாட்டுக்கு என்ன நலன் இருக்க போகுது, இந்தியாவில் உள்ள உழைக்கும் மக்களுக்கு, வரி கட்டுபவர்களுக்கு, குறிப்பாக வணிகர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இதெல்லாம் வரப்போகுது. தொண்ணூ ஒரு டாலர் தொண்ணூறு ரூபாய்க்கு போயிருச்சு.
நூறுரூவாய்க்கு போயிடும் கொஞ்ச நாள்.
போயிரு செஞ்சுரி அடிச்சுவார்.
ஜி இருப்பார், ஜி தானே இருப்பார்.
அந்த சாதனையும் அவருக்கு தான் செஞ்சுரி.
அவர் தான் அது ஜி தான் பண்ணுவார்.
ஆனால் அதை கூட சொல்லுவாங்க, பார்த்தேல நூறுரூவா ஒரு டாலர், அவன் ஒரு டாலர் தான் கொடுக்குறான், நம்ம நூறுரூவா கொடுக்குறோம், யார் பெரிய ஆளு அப்படின்னு கூட பேச வாய்ப்பு இருக்கிறது.
நூறுரூவாய்க்கு கொண்டாந்து நிறுத்தினார்.
அதை கூட பெருமையா. அதனால பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நாட்டில் நடக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
Thank you, வணக்கம்.